Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான பரோட்டாவுக்கு சைடிஷ் ரெசிபியான சால்னா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்லேயே நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் டீட்டெயிலாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ புரியும். இந்த கடையில் கிடைக்கக்கூடிய சால்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான ரெசிபியை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சால்னா செய்கிறதுக்கு ஒரு 1/4 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்களும் தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா துருவி கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் நான் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே இப்போது ஒரு முந்திரி சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. பிறகு இது கூட இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். உங்களில் யாருக்கு பரோட்டாவுக்கு தொட்டுக்கூடிய சால்னானா ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ரொம்ப தண்ணியாக அரைச்சிட வேணாம், கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பேஸ்ட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு பட்டை, 2 கிராம்பு, சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ண பிறகு இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க, சீக்கிரம் வதங்கிரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 2 தக்காளியை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இது கூட இப்போ 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இது கூட இப்போ இஞ்சி பூண்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்து தக்காளி நல்லா வதங்கிரட்டும். லோ டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, சிக்கன் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இது இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது கூடயே கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் உப்பு உரைக்குதான்னு செக் பண்ணுங்கள். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுறலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். இது நல்லா ஒரு 3 விசில் அடித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், விசில் அடிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா விசில் ஆறுனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டாவுக்கு தொட்டுக்கக்கூடிய சால்னா அவ்வளோ டேஸ்ட்டாக வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இது பரோட்டாவுக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அல்டிமேட் காம்பினேஷனாக சைடிஷ் ரெசிபியாக இருக்கும். பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி குயிக்காக உங்கள் வீட்லேயே ஈஸியாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க, இந்த பரோட்டா சால்னா ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இப்போ இட்லி கூட தாங்க சர்வ் பண்ணுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னியும் ஆட் பண்ணி சாப்பிட்றலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருமே உங்களுக்கு பாராட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க, நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.